ராசி அன்பர்களே, மாத ராசி பலன், அதாவது பிப்ரவரி மாதம் மாசி மாத ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பலன் மற்றும் பரிகாரம். இந்த மூன்று விடயம் நடந்தே தீரும். இந்த உங்களின் வாழ்க்கையில் கல்வி, பொருளாதாரம், திருமணம் போன்ற விஷயங்கள், தொழில், க பண ரீதியான எந்த விஷயத்தில் நடக்க போகின்றது என்பதை அறிய வீடியோவை முழுமையாக பாருங்கள். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு பிப்ரவரி மாதம் சுமாரான பலனை தரும். என்னென்ன பிரச்சனைகளை எதிர்நோக்க போறோம், என்னென்ன யோகம் என்பதை அறிய தொடர்ந்து பாருங்கள். சனி பகவான் தனது சொந்த ராசியில் ஆறாம் வீட்டில் பேச்சிப்பார். செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கின்றார். இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கையால் நீங்கள் உங்கள் வேலையில் வலுவான நிலையை பெறுவீர்கள். மாணவர்களை பற்றி நாம் பேசினால், கன்னிராசி மாணவர்களை பற்றி பேசினால், பிப்ரவரி மாதத்தின் ஆரம்பம் உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும் மாசி மாதம். ஏனெனில் புதனும் சூரியனும் உங்கள் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து, அதாவது மாதத்தின் தொடக்கத்தில் புதனும் சூரியனும் உங்களின் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்து புதத்திய யோகத்தை உருவாக்குவார். இது உங்கள் புத்திசாலித்தனத்தை கூர்மைப்படுத்த உதவும். நான்காம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் தங்கி உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். குடும்பத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் பெருகும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆதரவு ஆசியும் கிடைக்கும். குருவின் பார்வை உங்களின் முதல் வீடு, மூன்றாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீடுகளில் இருப்பதால் குழந்தைகளுக்கு நன்மையும் மற்றும் பிள்ளைகளும் முன்னேறுவார்கள். உங்கள் சகோதர சகோதரர்களின் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். அவர்களுக்கு முன்னேற்ற பாதைகள் திறக்கும். கன்னிராசி என்பவர்களே, செவ்வாய் பகவானின் பார்வை ஏற்கனவே கேது பகவான் இருக்கும் உங்கள் ராசியின் மீது இருக்கும். எனவே இந்த நேரத்தில் உங்கள் கோபத்தின் மீது சிறப்பு கட்டுப்பாடுடன் இருக்க அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். எல்லாத்தில் கோபத்தினால் உங்களுக்கு பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். மனதை அமைதிப்படுத்த யோகா, தியானம் போன்றவற்றை மேற்கொள்ளலாம். கோபத்தை அல்லது கட்டுப்படுத்துங்கள். கட்டுப்படுத்துவதனால் பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கொள்ளலாம். ஏனெனில் நீங்கள் அவ்வாறு செயல்பட்டால், கோபப்பட்டால் உங்கள் சொந்த கைகளால் உங்கள் உறவுகளில் பதற்றத்தை உருவாக்கலாம். நீங்கள் கட்டுப்பாடுடன் நடந்து கொள்வது மிகவும் முக்கியமானதாக இருக்கும். புதன் மற்றும் சூரியனின் புதாத்திய யோகம் உங்கள் காதலிக்கு நல்ல சிந்தனை, அதாவது காதலனுக்கு நல்ல சிந்தனை மற்றும் புரிந்து கொள்ளும் ஆற்றலை வழங்கும். கணவன் மனைவிக்கிடையில் புரிந்து கொள்ளும் ஆற்றலை வழங்கும் என்று பிப்ரவரி மாத தொடக்கம், சரியோ, தொடக்கத்தில் இந்த நேரத்தில் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் மிகவும் நன்றாக இருக்கும் மற்றும் உங்கள் இருவரின் முன்னேற்றத்திற்காகவும் அவர் நன்றாக சிந்திக்க முடியும்.
உங்கள் காதல் உறவுகள் அதிகரிக்கும். மாத தொடக்கத்தில் புதனும் சூரியனும் உங்களின் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து பதினோராம் வீட்டை பார்ப்பதால் தொடர்ந்து வருமானம் அதிகரிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட ஊடகங்களில் இருந்து பணத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். இது உங்கள் நிதி நிலையை நன்றாக வைத்திருக்கும். ஆனால் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் செலவுகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இந்த மாதம் முழுவதும் கேது பகவான் உங்கள் ராசியிலிருந்து ராகு சுக்கிரனுடன் சேர்ந்து ஏழாவது வீட்டில் பேச்சிப்பதால், செவ்வாய் பத்தாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதாலும் உடல்நலக் கோளாறுகள் அதிகரிக்கலாம். ஆனால் சூரியனும் புதனும் மாத பிற்பகுதியில் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமான பலன்களை வழங்குவர். பரிகாரம் வந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோக்குள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் சோப்புக்குள்ள இருக்கு. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட நான் வீடியோக்களை நீங்கள் பார்த்து போகலாம். லைக் பண்ணுங்கள், பகிருங்கள், அனைவரும் பயன்பட்டு முழுமையாக பாருங்கள். மற்றவர்களும் பயன்பெற பயன்கள் விளங்காடி திரும்பி கேளுங்கள், திரும்பி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் யூடியூபில் இருக்கிற கொமான் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். அதாவது ஜாதகம் சந்த கைரேகை சம்பந்தமாக பரிகாரம் சந்த எழுதி கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் Vasiragi கைரேகம் ஜோதிடம் சேனல்ல இந்த சேனல்ல பிளேலிஸ்ட்ல அனைத்து வீடியோ நான் கிரியேட் பண்ணுங்க. கைரேகை சம்பந்தமான அனைத்து வீடியோக்கள், மாதராசி பலன்கள், கிரக பேச்சு பலன்கள், அதாவது சனி பேச்சு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இடம் போகிற போதுனது ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலனில் பன்னெண்டு ராசிக்கும் போட்ட ஆண்டு இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் கூட தனித்தனியாக போட்ட ஆண்டு ஒன்று தொடக்கம் ஒன்பது வரைக்குமான எண்களுக்கான ஈமோலஜி படி புத்தாண்டு பலனும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலனும் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பலன் மற்றும் பரிகாரங்கள் போட்டுக்கிறேன் பாருங்கள். மற்றும் ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் நீங்கள் கட்டாயமாக பார்த்தாகணும். என்றால் பிறப்பிலிருந்து பிறப்புக்கிடையிலான திசை பலங்களையும் சொல்லியிருக்கிறேன் அதுல தெரியும். ஏன்னா உங்களுக்கு நல்ல திசை நடந்து விட்டால் எந்த பேச்சையும் உங்களை எதுவும் செய்யாது. உங்களுக்கு கூடாட்டியும் உங்களுக்கு நல்ல திசை நடக்குதுன்றா செய்யாது. அதை அறிந்து கொள்ளணும். நான் உங்களோட நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் பாருங்க. நல்ல திசை நடந்து திசை இருக்கும் வீட்டு அதிபதியும் எப்படி இருக்கணும் என்பதையும் சொல்லிக்கிறான். இருந்தால் தான் நூறு வீத நன்மைகளை நீங்கள் எதிர்நோக்கலாம். திசை நடந் நல்ல திசை நடந்தால் மட்டும் நல்லதில்லை, திசை இருக்கும் வீடு எங்க இருக்கணும் மட்டும் சொல்லிக்கிறேன். சரி, உங்களை கூற வேண்டிய மந்திரமும் அந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் சொல்லிக்கிறேன். ஒரு ஒன்று ரெண்டு வரி மந்திரம் தான், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். வழிபட வேண்டிய கடவுள், நீங்கள் பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, தொடர் எழுத்து. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தா அந்த பிள்ளைக்கு பெயர் வைக்கிறேன்னா இந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் பெயர் வைக்கிறதுக்கான முதல் எழுத்தும் தொடர் எழுத்தும் அதில் சொல்லிக்கிறேன், நீங்கள் சொல் வைக்கலாம். அதாவது நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தையும் பாருங்க. உங்கள் பிறப்பிலிருந்து கோடீஸ்வரன் யோகம் இருக்கா, இல்லாட்டி கணவன் இல்லாட்டி மனைவியால் கல கல்யாணத்துக்கு பிறகு இருக்கின்றதா, இல்லாட்டி எப்போ வரும், எத்தனை வயதில் நீங்கள் அரச வேலைக்கோ தனியார் வேலைக்கோ போவீங்க, இல்லாட்டி வேலையே இல்லையா, உங்களுக்கான கணவன் எத்தனை திருமணம், எத்தனை அதாவது உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி, உங்களின் பிரச்சனை வருமா இல்லையா என்பதெல்லாம் உங்கள் கை ரேகை குறியீடுகள் புள்ளிகள் நட்ச மேடுகள் எல்லாத்தையும் வச்சு சொல் பலன் சொல்லிக்கிறேன். ஒவ்வொன்றுக்கான குறியீடுகளை சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சில தோஷங்கள், அதாவது ஜாதகத்துடன் கைரேகையை ஒப்பிட்டு ஒன்று ரெண்டு ஒரு அஞ்சாறு வீடியோ போட்டுக்கிறேன். தோஷம் சம்பந்தமான வீடியோக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்கள். வில்லேஜில் இருக்குது. இல்லாட்டி யூடியூப்லேயோ கூகுள்லேயோ போய் அது வசிரஜி கைரேகையும் ஜோதிடமும் சேனல் அடிச்சுட்டு கமெண்ட் பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிஞ்சு அது சம்மந்தம் எழுதி கேட்கலாம், எழுதி பார்க்கலாம். இல்லாட்டி பிஏஎஸ்ஐ ஆர்ஏஜிஐ வசிரஜி என்று அடிச்சிங்கனாலே வார சேனல்லாம் என்ற சேனல் தான். ஆகவே வசிரஜின்னு அடிச்சுட்டு கமெண்ட் பண்ணிட்டு இடைவெளி விட்டுட்டு எது சம்மந்தமாக அறிஞ்சு கொள்ள முடியுமோ அது சம்மந்தம் அடித்தாலே என்ன கைரேகை சம்பந்தமான ரோடங்கள் எல்லாம் வரும். சரி, தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கான பரிகாரத்தை பார்ப்போம். புதன் கிரகத்தின் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் யார் என்றாலும் குலதெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது நல்லது. புதன் கிரகத்தின் மந்திரத்தை ஜபிக்கிறதோட சரஸ்வதி தேவியாரை வணங்கி வாருங்கள், உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அடுத்தது துளாராசி.